இந்த மாதிரி சாலைகளில் போகும்பொழுது ஒரு சடன் பிரேக்கிங் பண்ணால் நமக்கு வந்து சீட் பெல்ட் வந்து தானாக லாக் ஆகும். அதையும் நீங்கள் இப்போ பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஆமாம் நியர்லி 80 பக்கத்தில் நெருங்கிட்டேன். இப்போ நான் சடன் பிரேக்கிங் பண்ண போகிறேன். ஹசர்ட் வார்னிங் லைட் போட்டேன். பின்னாடி எந்த வாகனங்களும் வரல. இப்போ சடன் பிரேக்கிங் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், அதாவது இந்த சீட் பெல்ட் இருக்கு இல்லையா, சீட் பெல்ட் வந்து சடனாக ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா சடனாக இப்படி லாக் ஆகிங்க பாருங்கள், இப்படி லாக் ஆயிரும். ஸோ இந்த சிஸ்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சீட் பெல்ட்லையுமே இருக்கும். பின்னாடியும் சீட் பெல்ட் போட்டவங்க, முன்னாடி சீட் பெல்ட் போட்டவங்க. ஸோ ஒரு சடனாக வந்து ஒரு பிரேக் அடிச்சிங்க அப்படின்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வர விடாமல் இப்படியே லாக் பண்ணி வச்சுக்கிடும். ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், சீட் பெல்ட் கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து இது ஸ்பீடாக போகணும்னு இல்லை. இப்போ ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீட் ரேஞ்ச் போயிட்டு கூட நீங்கள் பிரேக் அடித்தா கூட அந்த மாதிரி ஆகும் பாருங்கள். நான் ஸ்பீடை கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். சீட் பெல்ட் போட்டிருக்கு, ஹசார்டிங் வார்னிங் லைட் போட்டேன். ஓகே, ஒரு தேர்ட் கியர் போட்டு அப்படியே ஒரு 40 ரேஞ்சு கொண்டு வந்துடுவோம். இப்போ சடன் பிரேக் பண்ணுறேன் பாருங்கள், 40க்கு வந்துருச்சு. ஓகே, பார்த்தீங்களா, ஃப்ரண்டில் விடலையா? ஓகே, வண்டி உடனே எடுத்துருவோம். ஹைவே பார்த்தீங்களா? ஓகே, ஸோ அப்போ சீட் பெல்ட்டோட முக்கியத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரேக் அடிக்கும் போதே எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கும் பொழுது, ஒரு விபத்து நடக்கும் பொழுது கண்டிப்பாக இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. முன்னாடி வந்து இப்போ ஸ்டீரிங் வந்து இடிக்காது, அதே மாதிரி தலை வந்து ஃப்ரண்டில் முட்டாது. அப்படிங்கிறனால கண்டிப்பாக எப்போவுமே சீட் பெல்ட் அணிய வேண்டும். நம்ம எவ்வளோ தூரம் லோ கியரில் இருக்கிறோமோ, எவ்வளோ ஸ்பீடு குறையா இருக்கிறோமோ, சடன் பிரேக் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நிற்கும். அதே சமயத்தில் நீங்கள் ஹை ஸ்பீடில் போகும்பொழுதும் ஒருவேளை ஒரு 90 போகும்பொழுது உடனடியாக பிரேக் அடிக்கணும்னா நீங்கள் லோ கியர் பண்ணிவிட்டு அஞ்சாவது கியர்லேருந்து தேர்ட் கியர் போட்டு பிரேக் பண்ணிங்கன்னா ரொம்ப குயிக்காக நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஸ்பீடில் இப்போ பிரேக் அடித்து காட்டுறேன் பாருங்கள். ஹசார்ட் வார்னிங் லைட் போட்டேன். Okay, ready. Okay, நான் வந்து கிளச்சில் கால் வைக்கல, எவ்வளோ குயிக்காக நிற்கிது பாருங்கள். மறுபடியும் ஒரு முறை கூட நாங்கள் செய்து காமிக்கிறேன். ரெடி, எவ்வளோ குயிக்காக நிற்கிது பாருங்கள். நான் அதே சமயத்தில் கிளச்சை ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இருக்காது. அதையும் நீங்கள் பார்க்குறீங்களா, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஓகே, தேர்ட் கியரில் ஒரு 40லே போகலாம். நான் பிரேக் அடிக்கும்பொழுது என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கிளச்சையும் சேர்த்து அப்ளை பண்ண போகிறேன். எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள். அந்த டிஃப்ரென்ஷியேட் வந்து எந்த அளவுக்கு கேமராவில் தெரியும்னு தெரியல, ஆனால் எனக்கு டிரைவிங்கில் அது தெரியும். ஓகே, இப்போ பாருங்கள். ஓகே, ஒரு 40 ஸ்பீடு வந்து மெயின்டைன் பண்ணி போயிட்டுருக்கேன். இப்போ பிரேக் அடிக்க போகிறேன். பிரேக் அடிக்க அப்ளை பண்ணும் பொழுதே என்ன பண்ண போகிறேன், கிளச்சை அமுக்கிட்டு பிரேக்கை வந்து அப்ளை பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், கிளச்சை ப்ரெஸ் பண்ணிட்டேன். ப்ரெஸ் பண்ணிவிட்டு பிரேக் அப்ளை பண்ண போகிறேன். ரெடி.
டைம் டிலே ஆச்சு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இருந்ததுக்கும் இப்போக்கும் டைமில் வந்து சின்ன ஒரு செகண்ட்ஸில் வந்து வேறுபாடு இருக்குது. கொஞ்சம் டைம் இழுத்து தான் நிற்கிது அப்படிங்கிறது எனக்கு ஃபீல் ஆகுது. கேமராவில் எப்படி ஃபீல் ஆச்சுன்னு தெரியல, பட் அந்த டைமிங்கில் உங்களுக்கும் பார்த்தா தெரியும். இப்போ மறுபடியும் பாருங்கள், ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீடு, தேர்டு கியர், அதே தேர்டு கியர் தான். ஓகே, கிளச் அமைக்கிட்டேன், இப்போ பிரேக் அடிக்க போகிறேன். கிளச் அமைக்கிட்டேன், பிரேக் அடிக்க போகிறேன். கொஞ்சம் டைம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிரேக் அப்ளை பண்ணும் பொழுதே கிளச்சையும் சேர்த்து அப்ளை பண்ணிடுவாங்க. எப்படி அப்படின்னு பாருங்கள். பின்னாடி வண்டி ஒன்றும் வரல. ஓகே, பிரேக் அப்ளை பண்ணும் பொழுதே பாருங்கள் கிளச்சை ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. கார் நிற்கிது, பிரச்சனை கிடையாது, ஸ்லோ ஆகுது. ஆனால் இப்படி செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது அப்படின்னா, இப்போ நீங்கள் கிளச்சை அழுத்தின உடனேயே உங்களுக்கு என்ஜினுடைய பிரேக்கிங் வந்து காருக்கு கிடைக்காம போகுது. என்ஜின் வித் கியர் பாக்ஸ் மூலமாக ஒரு பிரேக் இருக்கும் இல்லையா? எப்போவுமே நீங்கள் ஆக்சிலரேட்டரில் காலை எடுத்த உடனேயே உங்களுக்கு தெரியும், அது ஃபீல் ஆகும். அதாவது காலை எடுத்த உடனேயே வண்டி ஸ்லோ ஆகிறத பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி எடுத்துக்கிடணும்? ஆக்சிடென்ட் காலை எடுத்தால் வண்டி ஸ்லோ ஆகுது, அப்போ அதுவும் ஒரு விதமான பிரேக். அப்போ அந்த பிரேக்கோட சப்போர்ட்டோட நீங்கள் என்ன பண்ணணும், பெடல் பிரேக் அழுத்தும் பொழுது கார் ஈஸியாக நீங்கள் டார்கெட் பண்ண இடத்துல போய் நிற்கும். அது இல்லாமல் நீங்கள் எடுத்த உடனேயே வந்து கிளச்சையும் சேர்த்து அமுக்கி பிரேக்கையும் அழுத்திட்டீங்க அப்படின்னா கிளச் அழுத்தின உடனே என்ஜின் பிரேக்கிங் கிடைக்காம போகிறதுனால வெறுமனே பிரேக்கு வந்து ஃபுல்லாக ஃபோர்ஸ் போய் அங்கே அப்ளை ஆகிடும். அதாவது வண்டியோட மொத்த எடையும் போய் அந்த பிரேக்குக்கு போய் சேர்ந்துடுறதுனால அந்த பிரேக் வந்து நம்ம நினச்ச இடத்துல நிற்காம கொஞ்சம் இழுத்து போய் நிற்கும். அப்படிங்கிறதுனால என்ஜின் பிரேக் வித் பிரேக் சப்போர்ட்டோட வண்டியை நிறுத்துனீங்க, பெடல் பிரேக் சப்போர்ட்டோட வண்டி நிறுத்துனீங்கன்னா நீங்கள் சொன்ன இடத்துல நிறுத்தலாம்.